ஊர்ல இன்னைக்கு சீரா ஆடி வந்திருக்கிற நடுவர் அவர்களே, அவள் அருளால் அவள் தாள் பணிந்து நடுவர் அவர்களே, நல்ல ஊரு நல்ல மக்கள். உண்மையாலுமே இன்னைக்கு ப்ரோக்ராம்னு சொல்லி எஸ்எஸ் நம்ம செல்வகுமார் போன் பண்ணி கல்யாணத்துக்குன்னு புக் பண்ணேன். நான் என்னடா கல்யாணம் கார்த்திகை நோம்பி பத்தடியில முகூர்த்தமே முடிஞ்சு போச்சு, என்னடா கல்யாணம்னு பார்த்தா அவன் மாரியம்மன் திருக்கல்யாணம்னு சொல்லி இருக்கிற இந்த மாங்காய் மடையனுக்கு வீட்டு கல்யாணம் நினைச்சுக்கிட்டேன். அப்புறம் செல்வகுமார் ஊர் பண்ணாடியில எல்லாம் கூட்டிட்டு தோட்டம் வந்தாங்க. நான் வரவே வேண்டான்னு சொன்னேன். இல்லை வந்தவர்களை காப்பி கொடுக்க மாட்டீங்களா? நாங்க வாங்க அண்ணே, தோட்டம் தேடி வந்து இப்ப நிகழ்ச்சி புக் பண்ணி 5 ஊருக்கு சொந்தம் எங்க மாரியாத்தா. ஆனா நம்ம ஸ்நேகாண்ட புதூர்ல தான் வருஷா வருஷம் சிறப்பா கொண்டாடிட்டு இருக்கிறோம். வள்ளிக்கும்மி போட்டா, பெருசலங்கு போட்டா, ஒயிலாட்டம் போட்டா, இந்த வருஷம் நம்ம மண்ணோட பெருமையை உலகம் முழுக்க சொல்லக்கூடிய மஞ்சுநாதரை கொண்டாந்து போடுறோம்னு சொன்னாருங்க. அந்த மக்களுக்கும் அந்த மனசுக்கு நான் வீட்டில இருந்து பொறிச்சிட்டு இருந்த பருத்தி பூவை இவங்க பாதத்துல வைக்கிறதுல சந்தோஷப்படுறேங்க.
ஏய்யா இத்தனை பூ இருக்கையில பருத்தி பூவை கொண்டாந்து போடுற?
நீ கேட்கலாம், வாசம் கொடுக்கிற பூ 1000 பூ இருக்குதுடா, பருத்தி பூவுல என்ன வாசமா இருக்குது, அதை கொண்டாந்து எப்பேற்பட்ட சனத்து போடுறோம்னு கேட்கலாம் நடுவர்களே. ஏன் தெரியுமா நான் மற்ற பூவை காட்டிலே பருத்தி பூவை கொண்டாந்து போடுறோம்னு சொன்னேன்? ஏன்னா நான் பண்ணை பண்றவன், நான் ஒரு விவசாயி. மற்ற பூவெல்லாம் காத்தால ஊத்தா பொழுதோட வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாகி நூலாகி உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. இந்த திருப்பூர்ல உற்பத்தி ஆகக்கூடிய துணி உலக மக்களுடைய மானத்தை தன்மானத்தை காப்பாத்துறதுனால இப்பேற்பட்ட சனத்துக்கு பருத்தி பூவை பாதத்துல போடுறேங்க.
ஓஹோ,
நடுவர்களே, நீங்க நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர். தேவகோட்டை மகாராசன்னா ஆறு ஊருக்குள்ள அவருக்கு என்ன பேரு அப்படின்னு சொல்லித்தானா கூப்பிட்டா கண்டிப்பா மகராசனிங்க தான் கூப்பிடணும்னு அந்த கூறுகட்ட காடை கொடுத்த மாப்பிள்ள மகராச மகராசன்னு சொன்னாரே, கொண்டாந்துக்கு எங்க மாமச்சான் ஊர்ல கொண்டாந்து நடுவால உட்கார வச்சிருக்கிறமே, இப்பேற்பட்ட சனத்து முன்னால எனக்கு ஒரு கேவலத்துண்டு பண்ணலாமா?
என்னையா உண்டு பண்ண?
ஏன் நடுவர்களே, யூடியூப் திறந்தா திருமண பக்கம் மகராசன் பேரே நிலைக்குதுன்னு சொல்லி பாரு. இப்ப பக்கத்துல பாண்டி நகர்ல பண்ணோம், பூலுவெட்டியில பண்ணோம், அப்புறம் எந்த ஊர்ல பண்ண பக்கத்துல வேலம்பாளத்துல 15 16 வேலம்பாளையம் 5 வேலம்பாளையம் பூரா ப்ரோக்ராம் பண்ணுமே அவரே வரணும்னு. அப்பாவி எங்க பாருங்க, பால்வடின்னு முகத்தை நம்மளை கொண்டாந்து மேல உட்கார வச்சுட்டு அவங்க கீழே நிக்கிறாங்களே, இந்த சனத்துக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணலாமா?
பால் வடிகிற முகமா காப்பு கட்டியிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
ஆஹா,
ஏன் நடுவர்களே, 5 ஊருக்குள்ள பெருமையா பண்ணணும் பண்றாங்களே, இந்த சனத்துக்கு இப்படி ஒரு பச்சை துரோகம் பண்ணி இருக்கிறீங்க.
ஏன் என்னையா துரோகம் பண்ணேன்?
நீங்க வண்ண வாகத்தை போக்கண்ட காசு போனா தொலைமா, அந்த ராமேஸ்வரம் போனா போகுமா, ஆதிகுண்டத்தூர் அந்த பொன்னாச்சியாத்தா கோயில பொந்தே ஓட்டி வச்சா போகுமா? இப்படி பண்ணலாமா?
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்கு, ஏதோ கோர்த்து விடுறான்னு.
ஏன் நடுவர்களே, அந்த ராமேஸ்வரம் தீர்த்தத்துல 24 மட்டும் தலை முழுகுனா போகும்.
அந்த கோடியக்கரையில போய் குண்டுருட்டுனா போகுமா? இப்படி பண்ணலாமா?
என்னையா பண்ணேன்?
அப்ப என்ன பண்ணணும்னு தெரியாம தான் வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்களா?
என்ன பண்ணேன்னு சொல்லியா?
ஏன் நடுவர்கள் பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளரை தானே கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஆமா.
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்ன ஒரு பைத்தியக்காரி கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க.
யாரியா பைத்தியம்? இதா பைத்தியம்?
ஆமா.
நல்ல பாரியா, சேலை கட்டி இருக்கு.
அதாடா ஊர் உலகத்துல 6 பேர் சேலை கட்டல இவதான் அதிசயமா கட்டிக்கிட்டேன்.
கல்யாணம் ஆயிடுச்சியா?
6 கண்ணால மூச்சாங்க மூச்சுக்கிறான்.
ஏ புள்ள இருக்கியா?
6 உள்ள பத்தாங்க வத்துக்கிறான்.
ஏ என்னம்மா கோவிச்சுட்டு போறியாம்மா? கோவிச்சுட்டு போறியா? கோவிச்சுட்டு போறது பெருசு இல்லம்மா, தண்ணி பாட்டில தூக்கிட்டு போற. உன் புத்தி எங்க போனாலும் போகாது போல.
அப்பம் புத்தி தப்பாம இருக்குது.
எத்தனை? 2. ஒன்று உனக்கு, இன்னொன்று உங்க அண்ணனுக்கா. நல்ல குடும்பம். வேற என்ன எடுத்த?
அது
சுகர்காரன் பிஸ்கட் வாங்கி கொடுத்தாங்க, அதை தூக்கி. மஞ்சுநாதனுக்கு செல்போனா?
எஞ்சல் போனா?
இல்லை, ஊர் விட்டவன.
ஆமாங்க, என்று போனுங்க மாமா.
என்ன மாமா? போனதுக்கப்புறம் மாமா. இது சம்பளத்தை விட கூட உள்ளது எழுதியிருக்க நீ.
மொத்த சம்பளத்துக்கு எழுதிட்டான்.
நான் கண்டிக்கிறேம்மா, நீ உட்காருமா. ஆமா, வேளாங்கண்ணிக்கே நீ நாமத்தை போடுற, அங்கே போய் பேய் வாங்கி போடு. இந்தா இதை வச்சுக்க. இதனடா பார்த்தா எப்படிடா தெரியுது?
பைத்தியம் மாதிரி தெரியுது.
இது பைத்தியமாடா?
ஆமாங்கோ.
படிச்சிருக்கியா?
நடுவர் அவர்களை நீங்க படிச்சு பட்டமாக்கி என்ன பண்றது? அது படிச்ச பைத்தியம்.
எனக்கு 10 வருஷமா தெரியும்.
எனக்கு 17 வருஷமா தெரியும்.
இது பைத்தியம் கிடையாது.
நான் ஒரு சிலர் அக்குமாருக்கு முத்திர குத்துன்னு பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
பைத்தியம் இல்ல இல்ல இல்ல.
அப்புறம் ஆறு
எனக்கு நல்லா தெரியுது, பைத்தியம் இல்லை, லூசு.
ஆறுங்க. என்னமோ குடும்பத்துல சந்தோஷமா இருக்கிறதுக்கு பொம்பளை பொறுப்பா இருக்கிறான். அக்கா நல்லா கேட்டுக்குங்க, நான் பேசுறது பூரா நம்பியூர் குப்பி வளர்த்து பொம்பளையில் மட்டும்தான் பேசுறேன். நேகொண்ட புதூர் மவராசி அத்தனை பேர் நல்லவியா நான் உங்களை பேசினேன். ஏன்னா நான் உருப்படியா ஊடு போய் சேருவேன். ஏன்னா என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஒரு புருஷன்.
என்ன படி சொல்றீங்க?
வம்பு கம்பு குத்தி வர கணத்துல தண்ணி போண்டா கம்புக்கு நாதி ஊத்தி போகணும் மாமா வம்பா. என் பொண்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன பண்ணிட்டேன்.
ஓஹோ,
நான் சொன்ன மாட்டுச்சாணி விட்டு போட்டு கழுவு சுத்தமா போயிருந்தேன்.
முகத்துக்கு யாரா மாட்டுச்சாணி போடுவாங்களா ஐயா?
அவன் அப்படித்தான் கேட்டா, மூஞ்சிக்காராவது மாட்டுச்சாணி போடுவாங்களா, மானம் கட்டவனே அது வாசல்ல போட்டு வலிக்கிறதுங்க. நான் சொன்னேன் கொரோனா காலத்துல ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு வலிச்சாங்கல்ல எனத்துக்கு.
கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாது,
ஏன்னா மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி, கொரோனாங்கிறது கிருமி, கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாது, கிருமி நாசினி போட்டு வலிச்சாங்கல்ல. அப்ப அந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப அந்த கிருமி ஈக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினியை போடப்படாத.
என்ன அறிவு!
Thank you.
என்ன சாப்பிட்டீங்க?
பப்ஸ் வாங்கி கொடுத்தாங்க.
அவ சொன்ன அருவு கட்டவனா அதெல்லாம் போடக்கூடாது, 4500 ரூபாய் பணம் கூட நான் போய் பேசியல் பண்றோம்.
யா.
நாமக்கு என்ன தெரியும் பேசியல், என்னடி பேசியல்னு ஏதோ பட்டர் பேசியல்னு சொன்னான். பால் கறக்கிற நாய்க்கு பட்டர் பேசியல் பத்தியே தெரிய போகுது. என்னடா பட்டர் பேசியல்னு பார்த்தா இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, அந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் ஒட்டி செத்த புணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சிருக்காங்க.
ஆமா.
உங்களுக்கு எப்படி பக்கத்துல திருப்பூர் டவுனா, எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுன்.
ஓஹோ.
நாடு பாலை ஊத்திட்டு வரணும், மாட்டை அண்ணாக்கால போட்டுட்டு மேய்ச்சிட்டு சொல்லி போட்டு வந்துட்டுனாக்கா இப்ப போயிட்டான். அங்க எவ்வளவு செலவு தெரியுமா நடுவர்கள்? 4500 ரூபாய். எனக்கு நெஞ்சு வலையே வந்துட்டுதுங்க.
ஓஹோ.
குன்னத்தூர் சந்தையில 4500 ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கி விட்டா வருஷம் 2 குட்டி போடும் இல்லைங்க.
ஆமா, நீ சொன்னாங்க நான் போன வருஷம் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டு குட்டியே போடல.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடாதாங்க.
கெடாயால எப்படிங்க குட்டி போடு? பொட்டையாடு தான் போடு.
பக்கத்து வீட்டுக்காரன் தானே குட்டி போடுத,
அது பொட்டையாடா இருக்கு போடு.
அவன் வீட்டுல கிடா ஆடு இல்லையா?
உங்க வீட்டுல கடாயா இருக்குதுல்ல, கூலி கடாய் உலகமா இருக்கு.
நான் பட்டிமன்றம் வர்ற நேரம் என் கிடாய அவுத்து விடுறான்.
எத்தனை குட்டி போட்டுருக்குது?
2 குட்டி.
நாளை காத்தாவே நேரா சண்டையட்டி பிடிக்கும். அடே பாலா போன நெட்டக்கால உன் வீட்டுல கெடா இல்ல என்ற கெடா சேர்ந்த உன்ற மொட்டையாடு குட்டி போட்டுருக்குது. ஒழுக்க மரியாதையா 2 குட்டியில ஒரு குட்டி பங்கு கேளுங்க.
கேட்க மாட்டேன்.
ஏன் கேட்க மாட்டீங்க?
அவன் சண்டைக்கு வருவான்.
அவன் அன்னைக்கு வந்தா சொல்லுங்க, 5 ஊர் பண்ணாடிகளையும் கூட்டிட்டு போய் நான் பேசுவாங்க.
அவன் சண்டைக்கு வருவான்.
எதுக்குன்னு வர்ற?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு வைப்ப. எதுக்கு சிரிக்கிறீங்க? நாளைக்கு ஆட்டுக்குட்டியே கேட்பேன், சண்டைக்கு வந்தாலும் வருவான்.
சனா அறிவாளிக்கு புரிஞ்சு சிரிக்கிறான். நடுவரவர்களை 4500 ரூபாய் செலவு பண்ணி இவன் இன்னொரு புருஷனா கட்ட போறான். நான் தான் கல்யாணம் முடிச்சு வச்சு 15 வருஷமா பிழைக்கிறது இல்ல. புருஷன் பேச்ச பொண்டாட்டி கேட்டாளா? கேட்கல. போயிட்டாளாக்கா. அங்க போய் பாக்குறேன், 4 பொம்பளைக்கு குண்டு குண்டா குண்டாடி கணக்கா கௌதமி ஆட்டமே படுத்திருக்கிறாளுங்க.
ஆஹா.
இதுல எவ பொண்டாட்டின்னு தெரியல. நான் போய் மொல்ல கிட்ட அம்மனிய அம்மனியோ அடி அம்மனிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்க.
ஏன்?
அங்கதான் மூஞ்சி பூரா ஆஞ்சநேயருக்கு வெள்ளக்காப்பு சாத்து மாதிரி சாத்தி படுத்திருக்கிறாங்களே. அந்த ஓனரமா ஓரமா நின்று போன் பேசிட்டு இருந்தா.
ஓஹோ.
பொண்ணு கிட்ட போய் ஏங்கன்னு பொண்டாட்டி வந்தானே வார்த்தையான்னு உள்ள 4 பொம்பளை கேட்கிறாங்க. ஆரையும் ஒன்ற சம்சாரம் தான் ஆகும். அந்த இளவரசன் அந்த எழுப்பி கூட்டிட்டு போயிடுனே. அல்ல ஒரு சைஸ்ல படுத்திருக்கிறாங்க அடையாளத்துக்குள்ள எழுப்பி ஊடிச்சாவி வாங்கிட்டு போகணும்னு. அந்த அம்மா என்னன்னு உன்னை கண்ணால மூச்சு எத்தனை வருஷம் ஆச்சுன்னா 14 வருஷம் ஆச்சு அப்படின்னு. 14 வருஷமா உங்க சம்சாரம் உங்ககிட்ட பிழைக்கிறாங்க.
ஓஹோ.
நீங்க அடையாளம் சிக்கலைங்கிறீங்க. அந்த அம்மா மேக்கப் போட வந்து 10 நிமிஷம் தான் ஆச்சு. எனக்கு எப்படி தெரியுங்களோ அந்த அம்மா கேட்ட. நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸா திறந்துருந்தது. இந்த நாய் ஒண்ணு இருக்குமே மூசு மூசு மூசுங்க, அந்த பொம்மிரி நாய்.
பொம்மேரி நாய்.
அது என்ன பண்ணுச்சு, கதவு சந்தில முட்டிக்கிட்டு உள்ள போனது. என்னை பெத்த ஆத்தா மாதிரி இத்தனை பேர் இருக்கிறீங்க, பாலாடை பார்த்த நாய்க்கம் இருக்குமா? அது சேர் மேல ஏறி படுத்துக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது. நக்கிறது நாய்க்கு படுத்துக்கிற நாய்க்கு தெரியுது. இவன் கேட்கிறேன், ஏன் மேடம் 4500 ரூபாய் பணம் வாங்கிட்டு முக்கால் மணி நேரம் கழிச்சு எடுக்கிறோம் நீங்க 10 நிமிஷத்துல எடுக்கிறீங்க ஏக்கரால நாய் நக்கறதுக்கு 4500 கொப்ப சம்பாரிச்சு கொடுத்தானா?
அப்படி கேளு.
ஆம்பளை பாடுபடாத இருந்தா நீ நாய் நக்குற முடியுமான்னு நான் கேட்கிறேன். நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல 1,93,500 ரூபாய் வச்சிருக்கிறேன்.
எங்க மாப்பிள்ள, உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் ஓன் டவுசர் தான். இப்போ திடீர்னு திருட வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான். உன்னைய
வெடி வெடி பாடுபட்டு சம்பாரிச்ச காசு கண்டம் துண்டு பறக்க வச்சுக்கிறேன். நடுவர் அவர்களே, இந்த 1,93,500 ரூபாய் எடுத்து இந்த மேடையில் வைக்கிறேன். சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத அஞ்சூர் பண்ணாரி முன்னால சின்னேகவுண்ட புதூர்ல கப்ப புள்ளாரப்பன் கோய வாசல்ல இந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
வை.
கௌதமி அவர்களை தன்னோட முதுக தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சனத்து முன்னால் சும்மா கொடுக்குறேன். இது எங்க அப்பா புள்ளார் மேல சத்தியம்.
ஏ அவ்வளவுலாம் வேணாம் ஐயா, ஒரு 50,000 ரூபாய் மட்டும் எடுத்து வையா.
சரி,
இது முதுக நான் திரும்பி பார்க்க
அதுக்கெல்லாம் அவ புருஷன் இருக்கிறான்.
அவன் சொல்லி
ஆறு கட்ட நாய்மா. நண்பர் அவர்களே, 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பெண்ணாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் ஆறு வாக்குறதுக்காக கல்யாணத்துக்கு அப்புறம் பொம்பளைகள்ல சாக்கெட்ல கதவு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாங்க.
அப்படி கேளு.
வா முந்தானையில கல்லு புதைச்சா முன்னால இருந்து பாத்துக்கலாம், வா கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியில் பாத்துக்கலாம். என்னைக்கு சாக்கெட்ல லேடிஸ் எல்லாம் கல்ல வச்சாங்களோ புருஷனுக்கு பூரா கிட்னியில கல்லு வந்து கிடக்கு.
அங்கிருந்து இங்க எப்படி வந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்பர் ஆகி போடுறது.
ஏதோ செலவு இல்லாம ஆயிருக்கு.
அதை கூட ஒரு கொடுமை. என் சம்சாரம் சாக்கெட்ல ரெண்டு நாடாவை கட்டி தொங்குட்டு குண்டை தொங்குட்டு இருந்தான்.
என்ன மாப்பிள்ள?
நடந்து போற டிம்முக்கு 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 நாடுது. நான் தேவத்துக்களை சாக்கெட்ல நாடா தொங்குதுங்க. உனக்கு டவுசர்ல நாடா இருக்குது, எனக்கு சாக்கெட்ல நாடா இருக்குது. இதுக்கு அதுக்கு சரியா போச்சுங்கிறாளே, இது நாடா?
மாப்பிள்ள, உனக்கு ஒண்ணு தெரியாதே, என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னாடா.
என்னங்க? சரி,
டைலர்கிட்ட போய் அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன்டா. அவன் பிரித்து பார்த்துட்டு 2100 ரூபா கூலி கேட்குறான்டா.
எத்தனை சாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட்டு.
அடவாவியா.
ஏன்டா 2100 ரூபான்னு கேட்டேன். சார், உங்கள் டீச்சர் ஜாக்கெட்டில் ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆசாரி கூலி 1100, கொத்தனார் கூலி 800, என் கூலி 300னாண்டா.
சரி
கொடுத்துட்டு வந்துட்டேன்டா. தீபாவளி அன்னைக்கு முத நாள் நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தாண்டா.
சரி,
இப்போ காலையில் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திட்டு வர்றான் மாப்பிள்ள.
இப்படியா?
ஆமாம் மாப்பிள்ள, ஜாக்கெட்டில் ஜன்னலை பின்னாடி வைக்கணுமாம்ல,
ஏங்க எது
மாற்றிட்டான்டா.
என்ன பண்ணீங்க?
ஏன்டா அப்படி பண்ணேன்னு கேட்டேன். வாஸ்து சாஸ்திரப்படி ஜன்னல் அங்கே தான் சார் இருக்கணும் அப்படின்னு. மறுநாள் அதே டைலர் வீட்டுக்கு வர்றான்டா.
ஏங்க
ஏன்டான்னு கேட்குறேன். மேடத்தை வர சொல்லுங்க சார், ஜன்னலில் கொசுவல் அடிச்சு விட்டு போகிறான்னு. இந்த பெண்களால் பொறுப்பு இருக்குமா?
புருஷக்காரன் எடுத்து தாலி கவுத்த 3 முடிச்சு போட்டு முடித்தானோ உனக்கு பொண்டாட்டி அப்படிங்கிற அங்கீகாரம் வந்தது. என்னைக்காவது அந்த 3 முடிச்சுக்கு நீங்க மதிப்பு கொடுக்குறீங்களா?
நல்லா கல்யாணத்தை நினைச்சு பாருங்க. எல்லாரும் உங்க கல்யாணத்தை நினைச்சு பாருங்க. ரெண்டா கல்யாணத்துல நம்மளாடா 3 முடிச்சு போட்டோம், நம்ம கொண்டே விட்டோம், எவ்வளோ போட்டு முடிச்சுக்கலாம். இப்போ நம்ம செருப்படி வாங்கிட்டு கிடக்கிறோம்.
ஆமாங்க,
எங்கள் ஊர் பக்கத்தில் நங்கையா முடிச்சுன்னு போடுவாங்க.
ஆமா, புருஷனோட குழந்தை போடுறது.
என்னோட பிறந்தவங்க மொத்தம் 4 பேர், ஆளுக்கு 3 முடிச்சு போட்டு விட்டுருக்குது. நைட்டு பார்க்குறேன் மொத்தம் 15 முடிச்சு இருக்குடா. விடிய விடிய முடிச்சு விட்டுதாண்டா வேலை. முடிச்சு வைக்கணும்னு கூப்பிடுறாங்க, உன் வேலையை பாருங்க.
என்னைக்காவது புருஷன் முதல் மதிப்பு கிடைக்குதா? எத்தனை சம்பாரிச்சு கொடுத்தாலும் நீங்க பாருங்க, 50 வருஷம் 60 வருஷம் பொழைச்சிட்டு போய் கேளுங்க, ஏனக்கா அப்பா எப்படி அந்த அங்கிறதுலயே ஆயுசு முடிச்சு போகுதுங்க. ஏங்க ஒரு காலத்துல எல்லாம் பொம்பளைங்க பொழுதுக்கு பாடுபட்டா. இன்னைக்கு மாநகராட்சி ஆக முடியும் சின்ன புதூர் செண்டு 18 லட்சம் 20 லட்சம், மெயின் ரோடு 25 லட்சம். 40 வருஷத்துக்கு முன்னால் வேலி முள் முளைச்சு வெங்கக்கல்லு காடு, அல்ல சுத்தி தென்னந்தோப்பு, அல்ல சோளப்பயிர், கம்மம்பயிர், தெனப்பயிர், ராய் பயிர், பழைய பஸ் ஸ்டாண்டு பூரா வேலி மரம் முளைச்சு கிடக்கு. எனக்கு நேரம் தெரியும். புது பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு 10 கடை இருந்தது. ஆனா இன்னைக்கு மாநகராட்சி ஆக முடியும் இத்தனை சொத்து சம்பாரிச்சு வச்சோம்ல, அந்த புருஷனுக்கு ஒரு நாள் நாள் மதிச்சியா?
அப்படி கேளு.
நடுவர் அவர்களை அன்னைக்கெல்லாம் பொம்பளை பொழுதுக்கு பாடுபட்டான். திருப்பூர் இங்க பக்கத்துல சந்தை இருக்கு. திங்கக்கிழமை காத்தால ஓடங்கின ஈரோட்டு எருமைன்னு ஈரோட்டு எருமை, திருப்பூர் எருமை, ஊத்துக்குழி எருமை மாதிரி கொப்பு சுருண்டது நேரத்துக்கு 1.5 வல்ல பால் 2 வல்ல பால் கறக்கு. இப்ப சந்தையில எருமை பிடிச்சாந்து பட்டு மாடெல்லாம் மேட்டி பொழுதுக்கு பாடுபட்டார். இன்னைக்கு தான் வெள்ளை வேட்டியாட்ட அரிசி அம்மணிகளுக்கு கம்பு இறங்குறதுல தொண்டையில. அன்னைக்கு எல்லாம் எதுக்கு எதுக்கு நின்று மச்சாண்டா கொண்டாட்டி குழந்தை கொண்டாட்டி ஈரக்கு போடும். 4 மூளை ஒண்ணுக்குள்ள
சோ
கம்ப குத்தி போடுறது சோறாய் போச்சு.
சொல்லியா?
அன்னைக்கெல்லாம் பொம்பளை பொழுது பெரியாண்டி வாரத்துக்காரிக்கு மாவிளக்கு என்னைக்கு செவ்வாய்க்கிழமை முடிஞ்சுது. வர்ற செவ்வாய்க்கிழமை வீட்டு ஆம்பளைகள்லாம் நல்லா பார்த்துக்குக்கோ. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காத்தால இருந்து எல்லாம் வெளியூர் போயிருந்தோம்.